ஏழ்மையிலிருந்து ஒரு பொருளாதார விடுதலையை நோக்கி நகர்ந்து போகிறது எப்படி? நம்ம எல்லாருக்குமே ஒரு ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி இருக்குது. பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு இடத்துக்கு வரணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. ஆனால் அது மேஜிக்கலாக நடக்காது. அதை ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் பண்ண முடியும். எப்படி ஒரு ஏழ்மையிலிருந்து பணம் இல்லை அப்படிங்கிற அந்த நிலையிலிருந்து ஒரு பொருளாதார விடுதலை நோக்கி ஸ்டெப் ஸ்டெப்பாக நகர்ந்து போகிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். iTamil Academy உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொருளாதார ரீதியாக நம்ம நல்ல ஒரு இடத்துக்கு போகிறது அப்படிங்கிறது படிப்படியாக நடக்கக்கூடிய நிகழ்வு அப்படின்னு சொல்லி முன்னாடியே பார்த்தோம் இல்லையா? அதனால் 4 முக்கியமான தலைப்புகளுக்கு கீழே ஒரு சில விஷயங்களை பார்க்க போகிறோம். முதலாவது வந்து மைண்ட் செட், ரெண்டாவது இமீடியட் ஆக்ஷன், மூணாவது லாங் டேர்ம் ஸ்டெபிலிட்டி, நாலாவது இன்கம் குரோத். இந்த 4 விஷயங்களுக்கு கீழே நாம் என்னென்ன விஷயங்களை ஸ்டெப் ஸ்டெப்பாக பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவது மைண்ட் செட் அண்ட் அக்செப்டன்ஸ். அதாவது முதலாவது உங்களுடைய உண்மையான சூழ்நிலை என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணணும். அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள் சேஞ்ச் ஆகத்தான் வேணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணத்தான் செய்யணும். இருக்கிற விதமாகவே இப்படியே நீங்கள் செயல்பட்டு கொண்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ட்ராப்லேருந்து உங்களால் வெளியே போக முடியாது. அப்படின்னா என்னுடைய வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்களை நான் செய்து தான் ஆகணும். என்னுடைய வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்களை நான் சேஞ்ச் பண்ணுறதன் மூலமாக மட்டும்தான் நான் வந்து இந்த பொருளாதார அடிமைத்தனம் அப்படிங்கிற அந்த இடத்துலேருந்து பொருளாதார விடுதலை அப்படிங்கிற அந்த இடத்தை நோக்கி நகர முடியும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை முதலாவது மனசளவில் நீங்கள் அக்செப்ட் பண்ணாதான், ஒரு சில ஸ்டெப்ஸை நீங்கள் எடுத்தாதான் உங்களால் வந்து இந்த நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு நகர்ந்து போக முடியும் அப்படிங்கிறதையும் அக்செப்ட் பண்ணும். இந்த அக்செப்டன்ஸ் உங்கள் மனசுக்குள்ளே வந்தாதான் சேஞ்ச் வேணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம், சேஞ்ச் வேணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு, இந்த அக்செப்டன்ஸ் உங்களுடைய மனசுக்குள்ளே வந்தால் தான் உங்களால் இந்த இடத்துலேருந்து அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். இந்த அக்செப்டன்ஸ் வந்து உங்களுக்குள்ளே வர்றதுக்கு என்ன செய்யறது? அதுக்காக தான் என்னுடைய இரண்டாவது பாயிண்ட், அனலைஸ் ஹானஸ்ட்லி. உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஹானஸ்டாக உண்மையோடு வந்து அதை அனலைஸ் பண்ணுங்கள். அதாவது எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையினுடைய இப்போ இருக்கிற சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஹானஸ்ட்டாக அனலைஸ் பண்ணாதான் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து சேஞ்ச் வேணுமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு புரியும். உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் ஏழ்மையில் இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய வாழ்க்கையை வந்து நீங்கள் ஹானஸ்ட்டாக அனலைஸ் பண்ணீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கையில் சேஞ்ச் வேணும் அப்படிங்கிற விஷயத்த அந்த மனம் மாறுறதுக்கு வந்து அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய உண்மைத்தன்மையை உணராமலேயே நாம் வாழ்ந்து கொண்டு இருப்போம். அல்லது நம்முடைய உண்மையான சூழ்நிலை என்ன அப்படிங்கிறத நாம் முழுசாக உணராமல் ஒரு கற்பனை உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருப்போம். இந்த மாதிரி நாம் ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருந்தோமானா கண்டிப்பாக நம்மளால் வந்து நாம் இருக்கிற நிலைமையிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது. அதனால் உங்களுடைய உண்மையான சுச்சுவேஷன் என்ன அப்படிங்கிறத நீங்கள் ரியலைஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தான் உட்கார்ந்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய இந்த சூழல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி பார்க்கணும். யதார்த்தம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரிந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து அந்த விஷயம் மாறுறதுக்கு உங்களால் என்னென்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த கட்டத்தில் உங்களால் வந்து முடிவு பண்ண முடியும். அடுத்தது நம்ம பார்க்க போகிற பெரிய தலைப்பு என்ன அப்படின்னா இமிடியேட் ஃபினான்ஷியல் சர்வைவல். இதுக்கு கீழே வந்து நம்ம 6 பாயிண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதாவது இப்போ நீங்கள் வந்து ஒரு ஏழ்மையான நிலையில் இருக்கிறீங்க. உடனடியாக நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ இருக்கிற இந்த சூழ்நிலையில் நான் எப்படி வந்து சர்வைவ் ஆகிறது அப்படிங்கிறத முதலாவது திங்க் பண்ணணும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, identify the true minimum for survival. அதாவது நீங்கள் இங்கே இந்த உலகத்தில் சர்வை பண்ணுறதுக்கு மினிமம் என்ன தேவை அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. அதாவது பேர் மினிமம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அதாவது இது இல்லாமல் வந்து வாழ முடியாது அப்படிங்கிற அளவுக்கு மினிமமாக என்ன தேவை உங்களுக்கு, அதை தவிர மற்ற எல்லா விஷயங்களையும் அட்லீஸ்ட் ஒரு 6 மாதத்துக்காவது நீங்கள் வந்து கட் பண்ணணும். ஒரு வருஷம் வரைக்கும் கட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. 6 மாதத்துக்காவது தேவையில்லாத எல்லா விஷயத்தையும் நீங்கள் வந்து ஒதுக்கி வைக்கணும். எக்ஸ்ட்ரா மாதம் மாதம் என்னென்ன விஷயங்கள் நீங்கள் செலவு பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத பாருங்கள். ஒருவேளை மாதம் மாதம் டிவி பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அமௌண்ட் நீங்கள் செலவு பண்ணிகிட்ருக்கலாம். கண்டிப்பாக சர்வைவலுக்கு அவசியமா? இல்லை. நீங்கள் மாதம் மாதம் வந்து நெட்டு யூஸ் பண்ணுறதுக்காக அப்படின்னு சொல்லி ஒரு அமௌண்ட் நீங்கள் செலவு பண்ணிகிட்ருக்கலாம். சர்வைவலுக்கு அவசியமா? இல்லை. இந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா என்னென்ன விஷயங்கள் செலவு பண்ணிட்டுருங்க அதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி அந்த தேவையில்லாத விஷயத்தை எல்லாத்தையும் 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் கம்ப்ளீட்டாக கட் பண்ணுங்கள். அடுத்ததாக கடன்கள் இருக்குமானால் அதை முதலாவது கொடுத்து முடிங்க. ரொம்ப முக்கியமாக ஒருவேளை ஒன்றுக்கும் மேற்பட்ட கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அதிகமான வட்டி எந்த கடனுக்கு இருக்குதோ அந்த கடனை வந்து சீக்கிரமாக கொடுத்து முடிச்சு இந்த மாதிரி ப்ரையாரிட்டைஸ் பண்ணி கடனை கொடுத்து முடிங்க. அது மட்டும் இல்லாமல் கடனை கொடுக்குற அந்த நேரத்தில் திரும்ப மறுபடியும் கடன் வாங்காமல் அதை தவிருங்க. ஏன்னா கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிற வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து இந்த ஏழ்மை நிலையிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறத இந்த கடன் அப்படிங்கிற விஷயம் தடுத்து கொண்டே இருக்கும். அதனால தயவு செய்து இந்த கடன்லேருந்து சீக்கிரமாக வெளியே வாங்க, புது கடனுக்குள்ளே மாட்டாதீங்க. அடுத்ததாக எப்படியெல்லாம் உங்களுடைய இன்கம்மை அதிகமாக்கலாம் அப்படிங்கிறத பாருங்கள். ஒருவேளை நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்களால் ஓவர் டைம் பார்த்து எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணி உங்களால் அதிலிருந்து அதிகமாக கொஞ்சம் பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னா ஒரு குறுகிய காலகட்டத்துக்கு நீங்கள் வந்து அதிகமான உழைப்பை வந்து அங்கே கொடுக்கலாம். எக்ஸ்ட்ரா டைம் ஒர்க் பண்ணி எக்ஸ்ட்ரா சேலரி வாங்க ட்ரை பண்ணுங்கள். ஒருவேளை அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இல்லை அப்படின்னா எக்ஸ்ட்ரா வேறு ஒரு ஜாப், அதே நாளில் எக்ஸ்ட்ரா இன்னொரு ஜாபுக்கு உங்களுக்கு இருக்கிற டைமில் வந்து நீங்கள் போய் ஒரு 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ ஒரு 4 மணி நேரமோ அந்த இடங்களில் போய் உங்களால் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பணம் ஏர்ன் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பாருங்கள். அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்னா நீங்கள் இப்போ ஏர்ன் பண்ணிட்டு இருக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக ஏர்ன் பண்ணுறதுக்கு என்ன செய்கிறது அப்படிங்கிறத பாருங்கள். பெருமையெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு எந்தெந்த விஷயங்களை உங்களால் இலவசமாக பெற்றுக்கொள்ள முடியுமோ அது எல்லாத்தையுமே இலவசமாக பெற்றுக்கொள்ள முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை குறைந்த விலையில் ஒரு விஷயத்தை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னா குறைந்த விலையில் அதை பெற்றுக்கொள்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள்.
ஒருவேளை சாப்பாடு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம பொதுவாக கடையில் நம்ம ஒரு சில பொருட்களை வாங்கும்போது ரேட் அதிகமாக இருக்கும். ரேஷன் கடையில் பொருட்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பல நபர்களுக்கு ரேஷன் கடையில் உள்ளதை நம்ம சாப்பிட்றதா அப்படிங்கிறதுல கூட ஒரு பெருமை இருக்கும், சாப்பிட மாட்டாங்க. பட் ஆனால் நீங்கள் கவனமாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போல்லாம் அந்த அளவுக்கு ஒன்றும் ரேஷன் கடை பொருட்கள் மோசமாக இருக்கிறதில்ல. ஒருவேளை இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் உங்களால் வந்து இதை பயன்படுத்துறது மூலமாக கொஞ்சம் செலவை குறைக்க முடியுமா? குறைங்க. ஒரு பொருள் வாங்கணும், கண்டிப்பாக புது பொருள் தான் வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. செகண்டரி மார்க்கெட்டில் யூஸ்டு பொருள் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். OLX மாதிரியான வெப்சைட்ஸ் இருக்குது. ஒரு சில இடங்களில் பயன்படுத்தின பொருட்களை வந்து வாங்க முடியும். ஸோ இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து நம்முடைய பெருமை தான் வந்து ஒரு சில நேரங்களில் இதை வாங்க விடாமல் தடுக்கும். இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் தான் நான் சொல்கிறேன். உங்களுடைய பெருமை வந்து அதை தடை பண்ணாமல் எந்தெந்த விஷயங்களில் இலவசமான பொருட்கள் கிடைக்குமோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், அல்லது விலை குறைந்த பொருட்கள் கிடைக்குமோ அந்த மாதிரி செலவுகளை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜ்லேயே ஃபினான்ஷியல் பிளானிங் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஃபினான்ஷியல் பிளானிங் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கும்போது நீங்கள் உங்களுடைய பணத்தை எந்தெந்த விதங்களில் உங்களுடைய எதிர்காலத்துக்காக சரியான விதத்தில் சேமித்தோ அல்லது முதலீடு பண்ணியோ நீங்கள் அதை பயன்படுத்த போகிறீங்க அப்படிங்கிறது தான். முதலாவது நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, அட்லீஸ்ட் ஒரு மாதத்துக்கான ஒரு எமர்ஜென்சி ஃபண்டையாவது சேர்த்து வைங்க. அதாவது இந்த இடத்துல இந்த எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படிங்கிறது ஒரு அவசர தேவைக்காக நம்ம பயன்படுத்துறது. இதில் உங்களுடைய ஒரு மாத தேவைக்கான எக்ஸ்ட்ரா மணி எப்போவுமே உங்களுடைய கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியில் இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி அர்த்தம். அப்படின்னா கண்டிப்பாக என்னுடைய சேனலில் இருக்கிற மற்ற வீடியோஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம். இந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு மாதம் மாதம் உங்களால் ரெகுலராக உங்களுடைய சூழ்நிலையை சமாளித்து கொள்ளக்கூடிய அளவுக்கான சுச்சுவேஷனுக்குள்ளே இந்த நேரத்தில் நீங்கள் வந்திருப்பீங்க. கடன் எதுவுமே இல்லாமல் உங்களுடைய வருமானத்துக்கு உட்பட்டு நீங்கள் வந்து இந்த சூழ்நிலையில் செலவு பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஒருவேளை ஏதோ ஒரு எமர்ஜென்சி வந்துச்சு அப்படின்னா அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன எமர்ஜென்சி ஃபண்டு கூட அந்த நேரத்தில் உங்கள் கையில் இருக்குது. இந்த சுச்சுவேஷன்லேருந்து நீங்கள் அடுத்ததாக இனி லாங் டேர்ம் ஸ்டெபிலிட்டிக்கு இனி என்ன பண்ணணும் அப்படிங்கிறத யோசிக்கணும். அதுதான் அடுத்த கட்டம். தொடர்ந்து உங்களுடைய வருமானத்தை அதிகமாக்குறதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத யோசிங்க. ஒருவேளை நீங்கள் தினக்கூலிக்கு போயிட்டுருக்கிறீங்க அப்படின்னா தினம் தினம் போனால் தான் உங்களுக்கு வந்து சம்பளம் கிடைக்கும் அப்படிங்கிற நிலை. அது மாதிரி மாதம் முழுக்கவே வந்து இந்த மாதிரியான சூழ்நிலையில் ஒருவேளை உங்களுக்கு ஒரு சில நாட்களில் வேலை கிடைக்காம கூட போயிடலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருப்பீங்க அப்படின்னா நீங்கள் மாதா மாதம் உங்களுக்கு ரெகுலராக வருமானம் வரக்கூடிய ஒரு வேலைக்கு போக முடியுமா அப்படிங்கிறத யோசிங்க. நீங்கள் செய்ய போகிற அதே விதமான ஒரு உடல் உழைப்பை தான் நீங்கள் கொடுக்க போகிறீங்க. ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு சம்பளம் அப்படிங்கிறது டெய்லி அப்படிங்கிறதோ அல்லது கண்டிப்பாக வேலைக்கு போனால் தான் அப்படிங்கிற அந்த நிலைமையிலேருந்து இல்லாமல் மாதா மாதம் உங்களுக்கு சம்பளம் கிடைக்கக்கூடிய ஒரு ரெகுலரான ஒரு இன்கமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிறத பாருங்கள். இப்படி நீங்கள் இந்த வேலைக்கு வந்து போகும்போது நீங்கள் மாதா மாதம் சம்பாதிக்க போகிற அந்த பணம் அப்படிங்கிறது நீங்கள் ஏற்கனவே சம்பாதிச்சு கொண்டு இருக்கிற அதுக்கு இணையான ஒரு சம்பளமாக இருக்கணும், அல்லது அதுக்கு கொஞ்சம் அதிகமான ஒரு சம்பளமாக இருக்கணும். இந்த மாதிரி நிலையான ஒரு சம்பளம் மாதம் மாதம் கிடைக்கக்கூடிய ஒரு வேலைக்கு நீங்கள் போகிறது லாங் டேர்மில் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது சம்பளம் கிடைக்குமா கிடைக்காதா, வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு அன்சர்டனிட்டி இல்லாமல் கண்டிப்பாக நம்மளுக்கு மாதம் மாதம் இவ்வளவு வருமானம் வந்துடும் அப்படிங்கிற ஒரு உறுதியுள்ள ஒரு வேலைக்கு போகிறது அப்படிங்கிறது பல விதங்களில் உங்களுக்கு உதவி செய்யும். முதலாவது உங்களுக்கு ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ் வந்து ஃப்ரீ ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எவ்வளவு நேரம் நீங்கள் வேலைக்கு போக போகிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த நேரத்துலேருந்து இந்த நேரம் வரைக்கும் தான் எனக்கு இந்த வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களில் வந்து இந்த மாதிரி ரெகுலராக உங்களுக்கு சம்பளம் கிடைக்கக்கூடிய வேலை உங்களுக்கு கொடுக்குறனால இன்னும் ஒரு சில விஷயங்களை பிளான் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதோடு இந்த சூழ்நிலையிலேயே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸையும் பழக ஆரம்பிக்கணும். ஏன்னா லாங் டேர்மில் நீங்கள் வந்து வெல்த் ஜெனரேட் பண்ணணும் அப்படின்னா இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத புரிந்து கொள்ளாமல் உங்களால் வந்து வெல்த் ஜெனரேட் பண்ணவே முடியாது. நீங்கள் அப்படியே சம்பளத்தை வாங்கி அப்படியே நீங்கள் செலவு பண்ணிக்கிட்டே போயிட்டு இருப்பீங்களே தவிர ஓவர் the years வந்து உங்களால் அதனால் ஒரு பயனும் இருக்காது. ஆனால் குறைவான ஒரு அமௌண்ட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு 500 ரூபாய் ஒரு 1000 ரூபாய் மாதம் மாதம் நீங்கள் ரெகுலராக இன்வெஸ்ட்மெண்ட் வந்தீங்க அப்படின்னா லாங் டேர்மில் வந்து அது உங்களுக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும். எஸ்ஐபி மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் லாங் டேர்ம்லலாம் நல்ல வெல்த்தை ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். நம்முடைய சேனலை பார்க்கக்கூடிய வியூவர்ஸுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக நானும் மோதிலால் ஆஸ்வால் அப்படிங்கிற அந்த நிறுவனத்தோடு இணைந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்னையை காண்டாக்ட் பண்ணலாம். முன்னாடி நீங்கள் ஏழ்மையில் இருந்தபோது ஒரு மாதத்துக்கான எமர்ஜென்சி ஃபண்ட் மட்டும் வச்சுருந்தீங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மந்த்தோட எண்ணிக்கையை கூட்டுங்க. அதாவது ஒரு 3 மாதத்துக்கான எமர்ஜென்சி ஃபண்டை வந்து கையில் வச்சுருக்கிற மாதிரி பாருங்கள். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஸ்டேபிள் ஆனதுக்கப்புறமா ஒரு 6 மாதத்துக்கான எமர்ஜென்சி ஃபண்டு வந்து உங்களோட கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பொதுவாக ஒரு சேஃப்டி அப்படிங்கிறது 6 மாதத்துக்கான எமர்ஜென்சி ஃபண்டை கையில் வச்சுருக்கிறது. உங்களுடைய லைஃப்பில் அடுத்த கட்ட டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது ஸ்கில் டெவலப்மெண்ட் அண்ட் க்ரோத். நீங்கள் ஆன்லைனில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்வதற்கு அப்படின்னு சொல்லி நிறையவே ரிசோர்ஸஸ் இருக்குது. யூடியூப்பில் வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். இன்னும் ஆன்லைனில் நிறைய ஃப்ரீ கோர்சஸ் இருக்குது, அது மூலமாக கற்றுக்கொள்ளலாம். படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்வம் உள்ள நபர்களால் படிப்பதற்குன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் யூடியூப்பில் இருக்குது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நீங்கள் எப்படினாலும் யூடியூப் அதெல்லாம் பார்க்க தான் போகிறீங்க. ஆனால் அதை பார்க்குறது நீங்கள் உங்களுடைய திறமையை வளர்த்து கொள்வதற்காக பாருங்கள். இந்த மாதிரி இலவசமாக இருக்கக்கூடிய விஷயங்களை பயன்படுத்தி ஏதோ ஒரு திறமையை நீங்கள் வளர்த்து கொண்டீங்க அப்படின்னா அந்த திறமையை உங்களால் பணமாக மாற்ற முடியும். அதனால் உங்களுக்கு பிடிச்ச எந்த ஒரு விஷயத்தை நல்ல ஒரு திறனாக மாற்றிக்கொள்வது, எப்படி அந்த திறனை நான் பணமாக மாற்றுவது அப்படிங்கிறத யோசிங்க. இந்த விஷயத்தை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து அதிகமான பணம் வந்து சம்பாதிக்க முடியும். ஒருவேளை நீங்கள் ஒரு வேலையில் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த வேலையிலையும் கூட அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகர்றது அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ நீங்கள் ஒருவேளை வந்து ஒரு ஒரு நாள் ஒருத்தர்கிட்ட வேலைக்கு போயிட்டுருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு போகிறவங்களோட இந்த மாதிரி வேலைக்கு போகிறவங்கள அரேஞ்ச் பண்ணி விடுறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சில கான்ட்ராக்டர்ஸ் இருப்பாங்க. அவங்க வந்து அதிகமாக சம்பாதிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த துறையில் எப்படி இதை விட அதுக்கு அடுத்த மேல்கட்ட பொசிஷனை நான் அடையிறது அப்படிங்கிறத யோசிங்க. நீங்கள் ஒருவேளை ஒரு கொத்தனார் கையால் போயிட்டுருக்கீங்களா, அதுலேருந்து எப்படி ஒரு கொத்தனாராக மாறுறது அப்படிங்கிறத பாருங்கள். ஒரு கொத்தனாராக நீங்கள் போயிட்டுருக்கீங்களா அப்படின்னா அதுலேருந்து எப்படி ஒரு கான்ட்ராக்டராக மாறுறது, அதுக்கான நுணுக்கங்களை கற்றுக்கொள்ளுங்க. ஒரு சின்ன ப்ராஜெக்ட் எடுத்து செய்யுங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்த ஸ்டெப்புகளுக்கு நகர்ந்து போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. நான் ஒரு உதாரணத்துக்காக தான் இதை சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் எந்த ஒரு வேலையில் இருந்தாலும் இதுக்கு அடுத்த கட்டத்திற்கு நான் நகர்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற அந்த திறமையை வளர்த்து கொண்டு நகர்வதற்கு முயற்சி பண்ணுங்கள். கடைசியாக இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. நீங்கள் ஒரு சிலராக இணைந்து குழுவாக நீங்கள் முன்னேறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். பல நேரங்களில் ஏழ்மையிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நாம் மட்டும்தான் தனியாக தான் இதை முயற்சி பண்ணி நம்ம போகணும் போல் அப்படின்னு சொல்லி நாம் நினைப்போம். அப்படி கிடையாது. ஆனால் அந்த மாதிரி ஒரு நபராக முயற்சி பண்ணாமல் இந்த மாதிரி உங்களை மாதிரியே வந்து தங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு சொல்லி முயற்சி பண்ணி கொண்டு இருக்கிற அப்படிப்பட்ட ஜெனியனான உண்மையான நபர்கள் ஒரு சிலராக நீங்கள் ஒன்றா சேர்ந்து நீங்கள் முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா தனிநபராக நீங்கள் வந்து பொருளாதார ரீதியாக வளர்வதை காட்டிலும் ஒரு குழுவாக இணைந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணி வளர்ந்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவே இந்த ஏழ்மை நிலையிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு உங்களால் போக முடியும். உங்களுடைய தொழில் சார்ந்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல நபர்களாக இருக்கக்கூடிய, உங்களை ஏமாற்ற மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட நபர்களோடு கூட சரியான ஒரு உறவுகளை வளர்த்து கொண்டு அந்த விதத்தில் நீங்கள் வந்து முன்னேறுங்க. இதை வந்து ஒருவேளை ஒரு கார்ப்பரேட் டேர்மில் சொல்கிறதா இருந்தால் நெட்வொர்க்கிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நெட்வொர்க்கிங்குடைய அடிப்படையே ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சு வளர்றது தான். அதனால் நீங்களும் மற்றவங்க வளர்றதுக்கு உதவி செய்யுங்க, மற்றவங்களுடைய உதவியையும் நீங்கள் வளர்வதற்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மாதிரி நீங்கள் வந்து தொடர்ந்து முயற்சி எடுத்துக்கொண்டு இருக்கும் பொழுது உங்களுடைய பொருளாதார அடிமைத்தனத்திலிருந்து இந்த பொருளாதார விடுதலை அப்படிங்கிற இடத்துக்கு வர்றதுக்கு சில வருடங்கள் பிடிக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இது ஏதோ மேஜிக்கலாக வந்து சில மாதத்தில் நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது. It takes years. பல வருடங்களாக நீங்கள் தொடர்ந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் அந்த இடத்துக்கு வர முடியும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் வளர்ந்து வரும்பொழுது கண்டிப்பாக இந்த மாதிரி நான் முயற்சி எடுத்துக்கொண்டே இருந்தேன் அப்படின்னா என்னாலையும் அந்த பொருளாதார விடுதலைக்குள்ளாக போக முடியும் அப்படிங்கிறது நீங்கள் மனசில் வச்சுருந்தீங்க அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் வந்து முயற்சி எடுக்கிறதுக்கு அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக அமையும். பொருளாதார ரீதியாக வளர்வதற்கு இந்த வீடியோ உங்களை உற்சாகப்படுத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஒன்று நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.